வணக்கம், welcome to Tamil health and beauty tips. இந்த வீடியோவில் எண்ணெய் வழிந்து கருமையான முகத்திற்கு 10 அழகு குறிப்புகள் பார்க்கலாம். பொதுவாக எண்ணெய் சருமம் உள்ளவங்களுக்கு முகத்தில் எண்ணெய் வழிஞ்சிட்டே இருக்கும். அதிலும் வெயில் காலத்தில் சொல்லவே வேண்டாம், இன்னும் அதிகமாக எண்ணெய் வழியும். இப்படி முகத்தில் எந்த நேரமும் எண்ணெய் வழிந்தவாறு இருந்துச்சுன்னா முகப்பருக்கள், மற்ற சரும பிரச்சனைகள் எல்லாமே வரும். அது மட்டுமின்றி சருமம் கருமையாக காணப்படும். இதனை தடுப்பதற்கு ஆயில் ஸ்கின்னா இருக்கிறவங்க சில பொருட்களை கொண்டு தினமும் அவங்க ஸ்கின்னை பராமரிச்சுட்டு வந்தாங்கன்னா முகத்துல அதிகப்படியா வழியக்கூடிய எண்ணெய் கட்டுப்படுத்தப்படும். மேலும் சருமத்தின் கருமையையும் நீக்கலாம். முதல் tips, இதற்கு தேவையான பொருள் புதினா இலைகள். புதினா இலைகளை அரைச்சு சாறு எடுத்துக்கோங்க. அந்த சாறை உங்க முகத்துல அப்ளை பண்ணி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா வாஷ் பண்ணிருங்க. இந்த புதினா இலைகள் சருமத்துல அதிகப்படியான எண்ணெய் சுரப்பதை கட்டுப்படுத்தும். இந்த முறையை நீங்க டெய்லி செஞ்சுட்டு வந்தாலே நல்ல பலன் கிடைக்கும். அடுத்தது கற்றாழை. கற்றாழை ஜெல்லை டைரக்டா உங்க முகத்துல அப்ளை பண்ணி 10 நிமிடம் ஊற வச்சதுக்கு அப்புறமா வாஷ் பண்ணிருங்க. இப்படி எண்ணெய் பசை சருமம் இருக்கிறவங்க டெய்லி செஞ்சுட்டு வந்தாங்கன்னா சருமத்துல எண்ணெய் பசை கட்டுப்படுவதோட சருமத்தோட நிறமும் அதிகரித்து காணப்படும். அடுத்து ரோஸ் வாட்டர். தினமும் ரோஸ் வாட்டரை பயன்படுத்தி உங்க முகத்தை அடிக்கடி தொடச்சிட்டு வந்தீங்கன்னா சருமத்துல இருக்கக்கூடிய அதிகப்படியான எண்ணெய் நீங்கி முகத்துல இருக்கக்கூடிய அழுக்குகளும் வெளியேறும். இதனால முகம் பார்ப்பதற்கு பளிச்சென்று காணப்படும். அடுத்தது எலுமிச்சை சாறு. எலுமிச்சை சாறு கூட சம அளவு தண்ணீர் கலந்து அது டைரக்டா உங்க ஃபேஸ்ல அப்ளை பண்ணிட்டு காஞ்சதுக்கு அப்புறமா வாஷ் பண்ணிருங்க. ஆயில் ஸ்கின்னா இருக்கிறவங்களுக்கு எலுமிச்சை சாறு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அடுத்து வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காயை அரைச்சு அதை உங்க முகத்துல அப்ளை பண்ணி 15 நிமிஷம் ஊற வச்சதுக்கு அப்புறமா வாஷ் பண்ணிருங்க. இதை நீங்க டெய்லி செஞ்சுட்டு வரும்போது எண்ணெய் பசை கட்டுப்படுத்தப்படுவதோட சரும துளைகளில் இருக்கக்கூடிய அழுக்குகளும் முழுமையாக வெளியேற்றப்பட்டு முகமும் புத்துணர்ச்சியோட காணப்படும். அடுத்து green tea. Daily green tea குடிக்கும்போது அதிலிருந்து சிறிதளவு எடுத்து முகத்தில் அப்ளை பண்ணி 10 நிமிஷம் ஊற வச்சதுக்கு அப்புறமா கழுவிருங்க. இதை நீங்கள் டெய்லி செஞ்சுட்டு வரும்போது முகத்தில் எண்ணெய் வழிவதை தடுக்கலாம். அடுத்த டிப் ஐஸ் கியூப். ஐஸ் கியூப்பை ஒரு காட்டன் துணியில வச்சு உங்கள் முகத்திற்கு நல்லா மசாஜ் பண்ணுங்க. இதன் மூலம் சருமம் நல்லா புத்துணர்ச்சியோடும் எண்ணெய் வழியாமலும் இருக்கும். அடுத்து வேப்பிலை சாறு. வேப்பிலையை அரைச்சு சாறு எடுத்துக்கோங்க. இதில் சிறிதளவு தண்ணீரை கலந்து அதை உங்கள் முகத்தில் அப்ளை பண்ணி 10 நிமிஷம் ஊற வச்சதுக்கு அப்புறமா வாஷ் பண்ணிருங்க. ஸோ இது எண்ணெய் பசையை கட்டுப்படுத்துவதோட முகப்பரு போன்ற சரும பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் பயனுள்ளதாக இருக்கும்.
அடுத்த டிப், இதற்கு தேவையான பொருள் முட்டையோட வெள்ளைக்கரு. முட்டையோட வெள்ளைக்கருவை டைரக்டாக உங்கள் முகத்தில் அப்ளை பண்ணி 15 நிமிஷம் ஊற வச்சதுக்கு அப்புறமா வாஷ் பண்ணிருங்க. இதனாலையும் சருமத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான எண்ணெய் பசை நீங்கும். அடுத்து தக்காளி மற்றும் தேன். தக்காளி சாறு எடுத்துக்கோங்க. இதுல சிறிதளவு தேன் கலந்து அதை உங்க முகத்துல அப்ளை பண்ணி 15 நிமிஷம் ஊற வச்சதுக்கு அப்புறமா வாஷ் பண்ணிருங்க. இந்த முறைகளை நீங்க டெய்லி ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே எண்ணெய் அதிகம் வழிந்து கருமையான முகம் நல்ல பொலிவோட காணப்படும். இன்னைக்கு சொன்ன tips உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.